நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா தங்கம் விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. வெள்ளி விலையிலும் எந்த ஒரு மாற்றம் இல்லை. வாங்க இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது, வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவோட எண்டில் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை தெரிஞ்சுக்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 101 ரூபாய். ஒரு கிலோ வெள்ளி வாங்கினீங்கன்னா 1,01,000 ரூபாய் நண்பர்களே. வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நேற்று விற்பனையான அதே விலைக்கு தான் வெள்ளி இன்னைக்கும் விற்பனையாகுது. வாங்க அடுத்து தங்கம் விலை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7060 ரூபாய். ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 56,480 ரூபாய். தங்கம் விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. 22 கேரட் ஆபரண தங்கம் நேற்று விற்பனையான விலைக்கே தான் இன்னைக்கும் விற்பனை செய்கிறாங்க. வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் என்ன விலை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் 7702 ரூபாய். சவரன் 61,616 ரூபாய். இதுதான் இன்னைக்கான தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம்.